வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபை இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். அறுநூறு நாட்கள் சூப்பர் ஹிட்டாக ஒளிபரப்பான serial முடிவுக்கு வரப்போகிற செய்தி வெளியே இருக்குது. அது என்ன சீரியல்னு நம்ம இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம். பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு தொடங்கப்பட்ட serial தான் malar serial. இந்த serial தொடங்கி இப்போது அறுநூறு நாட்களை நிறைவடைஞ்சிருக்கு. சன் டிவியில் மதிய நேரத்தில் ஒளிபரப்பாகிற இந்த சீரியலில் malar கதாபாத்திரத்தில் லீட் ஹீரோயினாக அஸ்வதி அவங்களும், அர்ஜுன் கதாபாத்திரத்தில் லீட் ஹீரோவாக விஜய் சுரேந்தர் அவர்களும் நடிச்சிட்டு வராங்க. காலை பதினோரு மணிக்கு ஒளிபரப்பாகிற இந்த serial climax காட்சிகள் இன்னும் சில வாரங்களில் டிவியில் ஒளிபரப்பாகுன்ற தகவலும் வெளியாகிட்டு வருது. பூங்கொடின்ற புது serial சன் டிவியில் வரப்போகிற நிலையில் malar சீரியலுக்கு ரீப்ளேஸ்டாக அந்த serial வருமானது எதிர்பார்க்கப்படுது. malar serial முடிகிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? malar சீரியலை நீங்கள் மிஸ் பண்ணுறீங்க? இதை பற்றின செய்திகளை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.